கறி குழம்பு
ம்
தின்னு போட்டு கிளம்பு.
வேகறதுக்கு
வேகிறதுக்கு நேரம் ஆகுது.
ஆ. ஆ.
மூணு நாள் ஆனாலும் நீங்க திங்காம போக மாட்டீங்க. அப்புறம் என்ன உட்காருங்க கம்முனு.
அது தெரிஞ்ச விஷயம் தான்.
நாங்கள் மூணு நாள் ஆகட்டும், முந்நூறு நாள் ஆகட்டும்.
ம்.
அம்மா பேசிக்கிட்டே அந்த சட்டியை நாற்பது தடவை பார்த்தாங்கம்மா.
ஏம்மா? ஏம்மா அவெல்லாம் உக்காந்தான்னு வச்சுக்க இந்த பக்கம்.
ம்.
இந்த அந்த எச்சில் ஊறி ஊறி அங்கிருந்து தண்ணி வந்துடும். ஏற்கனவே கோழிக்கறி
நீங்க அங்க பழமை பேசிக்கிட்டு இருக்கீங்க, அங்க இருந்து அங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க நாற்பது தடவை.
நாற்பது தடவை
நாற்பது தடவை
எண்ணிட்டேன் நானு.
பார்த்துட்டியா?
ஏன் இப்படி பொய்யா சொல்ற?
ம்.
என்னடி என்ன பாட்டு பாடுன?
நாற்பத்தஞ்சு தடவை. கோழிக்கறி குழம்பு கிளம்பு.
தின்னு புட்டு கிளம்பு.
ம்.
சாடையா பாட்டு பாடினா கூட
ம்.
ஆ அதான்.
அங்க ஆனா தான் எங்க மாமியார் கொடுப்பாங்க. அது வரைக்கும் கம்முன்னு உட்காருங்க.
அதுலயே கணக்கு இல்லாம போட்டு தானே எடுத்திருக்கீங்க?
ஆ
புரியல.
கணக்கு போட்டு தானே எடுத்திருக்கீங்கம்மா?
அதெல்லாம் போட்டிருக்குது போட்டிருக்குது பாப்பாங்கல்ல.
கணக்கெல்லாம் போட்டிருக்குது. உனக்கு நாலு கிலோ, இங்க மூணு கிலோ.
ம் ம்.
ம், அவங்க மோந்து பார்த்துட்டு போவாங்க.
ஆ கண்டிப்பா.
ம்.
நாங்களாம் இப்ப சாப்பிட்டதே இல்லை பாவா.
பார்சல் வேற போட்டணும் சின்ன அன்னைக்கு ஊருக்கு.
ம்.
ம்.
சின்ன அன்னைக்கு ரெண்டு கிலோ போட்டு அனுப்பணும் பார்சல் வேற.
சின்ன அண்ணியா?
அப்போ ஒரு வாய் வார்த்தைக்கு தெரியாம சொல்லிட்டா.
இல்லை, இப்ப அவ உடம்பெல்லாம் வேற குறைக்கிறா.
ஏ போடி சும்மா வந்து கேட்குறவ ஏதாவது வந்து சமைச்சு வை பாக்கியம் நான் சாப்பிட்றேன்னு சொல்கிறவ ஒன்று சொன்னால் பரவாயில்ல.
கம்முனு ரெடி.
அஞ்சு கிலோ ஆட்டுக்கறி வேணுமாமா இவளுக்கே, நாட்டுக்கோழி நாலு கிலோ வேணுமாமா, முட்டை ஓர் அட்டை, கருவாடு முக்கால் கிலோ.
ம்.
இம்புட்டும் தின்னுபுட்டு எப்படி ஒரு மனுஷனுக்கு ஜீரணமாகும்? என்னடி வாங்கிட்டு போய் வச்சு சாப்பிட்றியா இல்லை நான் செஞ்சு வைக்கணுமா? எத்தனை பேர்த்தோட வாரங்கிற? நான் மட்டும்தான் வருவேன் பாக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந் ஆமாம் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நான்வெஜ் மேலே வந்து அவ இவ்வளோ நாளாக வெஜ்ஜையே சாப்பிட்டாலமா.
ம்.
என்னடி சொல்லுடி, என்னடி?
ஆமா,
நான்வெஜ் பிரியர்.
ஆ
நான் அதனால தான் சொன்னேன் இவளுக்கு என்ன செ- செஞ்சு வச்சுருக்காங்க.
இப்போ முட்டை உனக்கு எத்தனை வேணும்னா?
ம்.
எனக்கு ரெண்டு போதும்.
ஒரு ஆட்டம் கேட்ட
நீயாவது
என்ன இப்ப
ஒன்றரைங்கம்மா.
சொல்லிக்கிறது.
மாத்தி மாத்தி பேசக்கூடாது.
பழமை ஒன் அண்ணி ஒன்றரைன்னு சொன்னாங்க நம்ம
ரெண்டு முட்டை என்னடி இது, வயிறா என்ன?
முப்பது முட்டையும் ஓடு உரிச்சு வச்சுட்டு உட்காந்துருக்கிறேன்.
ஆஹா,
அம்மா.
அதெல்லாம் மீதி உங்களுக்கு.
பேசுனா இல்லைம்பாளுமா, எல்லாம் திருப்பு மாத்தி கள்ளிங்களா இருக்கிறா.
ம்.
அம்மா புதுசா ஒண்ணு செஞ்சு கொடுத்தீங்களே கிரில்லுன்னு, அது ஒரு நாளா.
ஆ
அது சொலட்ட சொலட்டவே எடுத்தாங்க பாருங்க கம்பிக்கல்ல.
அடி சீமை சித்தராங்கிங்களா, நாட்டு முள்ளு வாங்கிங்களா, இப்படிலாமா பேசுவீங்க?
நல்ல சார். இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் விட்டுருந்தோம்னா அந்த கிருளு மாதிரியே தான் இருந்திருப்பா.
ஆ.
காமி இன்னொரு தடவை அவளை.